Welcome to UK Infotech. இன்றைக்கு cctv camera பற்றி ஒரு வீடு கடைகளுக்கு கேமரா போகிறதுக்கு என்னென்ன பொருட்கள் பயன்படுத்துவாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். நான் உங்கள் Umar.
Another banger. Baby, calm down, calm down.
Analog camera or HD camera, அது இன்ஸ்டலேஷன் பண்ணுறதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்ப்போம். டிவிஆர் 4 கேமரா போகிறதுக்கு 4 சேனல், 8 சேனலுங்கிறது 8 கேமரா போகிறதுக்கு, 16 சேனல் அப்படிங்கிறது 16 கேமரா போகிறதுக்கு, அந்த மாதிரி அப்படியே டபுள் டபுளாக போயிட்டுருக்கும். எஸ்எம்பிஎஸ் அப்படி தான், அதில் 4 சேனல், 8 சேனல், 16 சேனல் அது மாதிரி இருக்குது. அடுத்து ஹார்ட் டிஸ்க் வந்து ரெக்கார்ட் ஆகிறதுக்கு உள்ளது. அதில் 500 GB, 1 TB, 2 TB. அடுத்து கேமரா, இதில் வந்து இண்டோர் கேமரா, அவுட்டோர் கேமரான்னு இருக்குது. இண்டோர் கேமரா, அவுட்டோர் கேமராவுக்கும் பார்த்தீங்கன்னா அவுட்டோருங்கிறது வெளியில் போடுறது புல்லட் கேமரான்னு சொல்லுவோம். அது மழை வெயில் எல்லாத்துக்குமே தாங்கும். அடுத்து இண்டோர் கேமராங்கிறது உள்ள ரூமு, ஆஃபீஸ் இதுகளுக்கு பயன்படுத்துறது. சரிங்களா? இந்த ரெண்டு டைப்பு கேமராவிலையும் வாய்ஸு, கலரு எல்லாமே இருக்குது. ஒயருங்கும்போது நார்மலாக 3+1 பயன்படுத்துவோம். Cat 6 பயன்படுத்தணும் அப்படின்னா வீடியோ பலூன் கனெக்டராக யூஸ் பண்ணுவோம், டிசி பயன்படுத்துவோம். அதே வந்து 3+1 அப்படின்னாக்கா பிஎன்சி பயன்படுத்துவோம், டிசி வந்து பவர் சப்ளைக்கு பயன்படுத்துவோம். சரிங்களா? பிஎன்சிங்கிறது வீடியோவுக்கு உள்ளது. அடுத்து பிவிசி பாக்ஸ், பிவிசி பாக்ஸுங்கிறது அந்த கேமரா வச்சு ஃபிக்ஸ் பண்ணுறது, அந்த கனெக்டர் ஒயர் எல்லாமே. அடுத்து ஒயரிங் டேப், ஒயரிங் டேப்னு பார்த்தீங்கன்னா நார்மலாக நைட்லாம் வச்சுட்டு ஃப்ரீ ஒயரிங் பண்ணுவாங்க. இல்லைனா எலக்ட்ரிக்கல் பைப்பு, பிவிசி பைப்பு வச்சு பண்ணலாம். அதுக்கப்புறம் ஆஃபீஸ் ரூம் அது மாதிரி பண்ணும்போது கேசிங் வச்சு பண்ணுவோம். பெரிய பெரிய ஃபேக்ட்ரி அது மாதிரி பண்ணும்போது ட்ரங்க் வச்சு பண்ணுவோம். சரிங்களா? அடுத்து விஷுவல் டிவி, டெஸ்க்டாப்பு, இதில் பார்க்குறதுக்கு HDMI cable இல்லைனா வந்துட்டு VGA பயன்படுத்துவோம். ஸோ அதுக்கடுத்து லேப்டாப்பில் பார்க்கணும், சாஃப்ட்வேர் பயன்படுத்துவோம். ரவுட்டர், நம்ம மொபைலில் பார்க்கணும் அப்படின்னா அதுக்கு ரவுட்டர் வைக்கணும். சரிங்களா? நம்ம வெளியூர், வெளிநாடு இல்லை வேறு எங்கேயும் போயிருக்கோம், இல்லை ஏதாவது ஃபங்க்ஷன் இருக்குது அப்படிங்கும்போது நம்ம ஆஃபீஸில் நடக்குது இல்லை வீட்டில் நடக்குது அப்படிங்கிறத நம்ம மொபைல்லே பார்த்துக்கலாம். சரிங்களா? அதுக்கு ரவுட்டர் வைப்போம். cctv camera தொடர்பான அனைத்து வகையான சந்தேகங்களுக்கும் நாங்கள் பதிலளிக்கிறோம். தொடர்புக்கு 9159133028. UK Infotech. Please subscribe. Thank you.